சபை யாருக்கேற்ற அலங்காரம்? யூத்துக்கு சொல்றேன், இது ஆட்டம் பாட்டம் இருக்கிற இடம் அல்ல, உன்னுடைய ஆத்மாவை மாத்துகிற இடம், உன் விட முடியாத பாவத்தை விட வைப்பதற்கு வழி சொல்லி கொடுக்கக்கூடிய இடம். உன் எதிர்காலத்தை இங்கே ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணுவார், உன்னை என்ன பண்ண போறேன்னு சொல்லி. எத்தனையோ பேரை கர்த்தர் உருவாக்குகிற இடம், கர்த்தர் கண்டெடுக்கிற இடம் இது, செலக்ட் பண்ற பிளேஸ். சர்ச்சை அப்படிதான் பார்க்கணும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும், இவ்வளவு நேரம் ஏன் வச்சிருக்கிறாங்க, இதோட முடிச்சிட்டா என்ன? ஒரு இவ்வளவு பாஸ்டர் ஏன் முக்கால் மணி நேரம் பேசுறாரு, ஒரு அரை மணி நேரம் இருந்தா பத்தாதா? ஏன் இதை போய் நீங்க கேளுங்களேன் ஹாஸ்பிட்டல்ல, ஏன் எங்களை அட்மிட் பண்ணி இத்தனை நாள் வச்சிருக்கீங்க, உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க. அவன் சொல்லுவான், அறுத்து போட்டிருக்கு, 6:30 வரைக்கும் வெளியே போக முடியாது. அவன் சொல்ற காசையும் கட்டி விட்டு உள்ள படுத்து கிடக்குறியா? இல்ல அவன் அப்படிதானே இருக்கிய. அவங்க டிஸ்சார்ஜ் பண்ற வரைக்கும் போறீங்களா? மனசுல இருக்கு கொஞ்சம் டிஸ்சார்ஜ் பண்ணா நல்லா இருக்குமேனு, ஆனா பயமும் இருக்கே. அவர் ஒரு டாக்டர்ஸ் அழகா ஒண்ணு சொல்லுவாங்க, கூட்டு போங்க, ஏதாவது நடந்தா நாங்க பொறுப்பு இல்ல, நீங்க போக போறியா? அதுக்கப்புறம் சொல்லுவீங்க, கடவுள் மேல பாரம் போட்டு இன்னும் 2 நாள் இருந்துட்டே போவோம். சும்மா ஐசியூல 10 நாள் படுக்க முடியுது, அரை மணி நேரம் வந்து இங்க உட்கார முடியல உங்களால. உங்களை சொல்றேன், அரை மணி நேரம் இங்க வந்து ஒழுங்கா உட்காருங்க, ஐசியூக்கு போகாம பாதுகாக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.